பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை திலாஸ்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து பேசி வருகிறார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் சந்திப்பு குறித்த முழு விவரங்களை வழங்கலாம்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை பாஜக தேசிய தலைவர் நிதின் நபீன் திலாஸ்பேட்டையில் உள்ள அவர் இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். பாஜக தேசிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நிதின் நபீன் 2 நாட்கள் பயணமாக நேற்று புதுச்சேரிக்கு வந்தார். புதுச்சேரிக்கு வந்த அவருக்கு மாநில பாஜக சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்ட நிதின் நபி இரவு தனியார் விடுதியில் தங்கினார். தொடர்ந்து இன்று காலை அரவிந்தர் ஆசிரமம் என்று சென்று பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை போது மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் உள்ளனர். முன்னதாக முதல்வர் இல்லம் அருகே அவர் கட்டிய அப்பா பைத்திய சுவாமி கோயிலுக்கு வந்த நபி சாமி கும்பிட்டார். புதுவை மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக சிறிய மாநிலமான புதுச்சேரியில் பாஜக கவனம் செலுத்துகிறது. ஏற்கனவே நடைபெறும் கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதோடு இந்த முறை கூட்டணியில் கூடுதல் இடங்களை கேட்டு பெறவும் முயற்சி செய்து வருகிறது. இந்நிலையில் தான் பாஜக தேசிய தலைவர் நிதின் நபீன் புதுச்சேரி வருகை அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மரியாதை நிமித்தமான சந்திப்பு என கூறப்பட்டாலும் தொகுதி பங்கீடு மற்றும் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுவது என்ற பேச்சுவார்த்தையில் இந்த ஆலோசனை நடைபெறும் என தெரிகிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சரத்குமார்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.